சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நியமன தேர்வு, சரிங்களா? U G T R B B R T exam. So இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியின் சார்பாக அறிவிக்கக்கூடியது. ஸோ இந்த நவம்பர் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம், ஒன்று பிஇஓ எக்ஸாமை நம்ம எதிர்பார்க்குறோம், அதே மாதிரி UGTRB எக்ஸாம். ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷனுங்கிறது ஸோ இந்த நவம்பரில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிற சூழ்நிலையில் பிஇஓ எக்ஸாமை தொடர்ந்து இந்த UGTRB எக்ஸாமிற்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகளை நம்ம உருவாக்குறோம். ஸோ இந்த UGTRB நியமன தேர்வுன்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், தமிழ் பாடத்திற்கான பயிற்சிகள் தமிழ் பாடத்துக்கு பண்ணுறோம். அதே மாதிரி ஆங்கில பாடம், அதே மாதிரி வரலாறு, ஸோ அடுத்து கணிதம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, சரிங்களா? ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்குழுவின் சார்பாக என்ன செய்கிறோம், கோர்ஸ் நியூ கோர்ஸ் ஆனது நியூ பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கையேடு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம், அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸ் உங்களுக்கு கொடுக்குறோம், அதே மாதிரி question bank, test page. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸோட சாராம்சம், சரிங்களா? உங்களுக்கு மெட்டீரியல் தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷ், வரலாறு, அதே மாதிரி கணிதம், ஜாகிரபி, இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த மெட்டீரியலை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்து கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். இந்த கொஷின் பேங்கை தொடர்ந்து உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷனில் ஒன்று பண்ணுறோம், இனி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில் பண்ணுறோம், சரிங்களா? பெய்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே இது எல்லாத்தையுமே முழுமையாக ஃப்ரீயாக ஃபாலோ பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கோர்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அந்த ஃப்ரீ கோர்ஸுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில், சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸை பொறுத்த வரைக்கும் ரெக்கார்டிங் வீடியோவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம். ரெக்கார்டிங் வீடியோ இருக்கும். ஸோ ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு யூனிட்டுக்கு, ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க்கு.
இந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வினாக்கள் உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு அதே மாதிரி இருக்கக்கூடிய மேஜருக்கு இருபத்தி நான்காயிரம் கொஸ்டின்ஸு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஆறாயிரம் கொஸ்டின். இதுதான் உங்களுக்கான சிலபஸ். அப்படிங்கையில உங்களுக்கு மேஜரில் இருபத்தி நான்காயிரம் கொஸ்டினும் தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஆறாயிரம் கொஸ்டின்ஸ், டோட்டலாக முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு அந்த மொபைல் ஆப்ஸ்லேயே இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டெஸ்ட்டு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக லைஃப் டைம் வரைக்கும் இந்த எக்ஸாமை எழுதிக்கிறக்கூடிய அளவிற்கு ஆன்லைன் டெஸ்ட்டு அந்த குரூப்பில் உங்களுக்கு இருக்கும். இது ஃபுல்லாமே ஃப்ரீ வெர்ஷனில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலை எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஃபுல்லாக அந்த மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்கோம். ஓப்பன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ரெக்கார்டிங் கிளாஸ் அதில் இருக்கும். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்குது. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு நூறு கொஸ்டினாக ஒரு ஹண்ட்ரட் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் ஆப்ஸில் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஃபுல்லாமே ஃப்ரீ வெர்ஷனில் மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மொபைல் ஆப்ஸுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரடை பே பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த UGTRB இருந்துச்சு. ஸோ அதில் படித்த ஆசிரியர்களுக்கு இந்த ஃபைவ் ஹண்ட்ரடும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோம். நீங்கள் ஃப்ரீயாகவே எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓல்டு ஸ்டூடெண்ட்டு அது கரெக்டாக UGTRB போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று யூஜிடிஆர்பியில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த குரூப்லேயே மொபைல் ஆப்ஸில் அந்த குரூப்லேயே உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் குரூப்பில் இருப்பீங்க மொபைல் ஆப்ஸில், அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்லேயே உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஃப்ரீயாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு கிளாஸஸ், ரெக்கார்டிங் கிளாஸஸாக டெஸ்ட்டு எல்லாமே அதில் இருக்கக்கூடிய அளவிற்கு இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன். ஸோ இந்த பெய்டு வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பெய்டு வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கு இல்லையா ஃப்ரீ வெர்ஷன், அது எல்லாமே அப்படியே உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னிருந்தது தான். அந்த ஃபைவ் ஹண்ட்ரடில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப். சரிங்களா?
முதல்ல ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்லேயே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் கிளாஸ், ரெக்கார்டிங் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே இருக்கும். அடுத்து கொஷின் பேங்க்கு அதில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஹண்ட்ரட் டெஸ்ட்டு, சரிங்களா? ஹண்ட்ரட் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்லேயே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அந்த குரூப்லேயே இருக்கும். ஸோ இதில் ஒரு ப்ராசஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியரில் அனுப்பிடுறோம். சரிங்களா? ஸோ மெயினாக இதில் இருக்கக்கூடிய இந்த பெய்டு வெர்ஷனில் என்ன இருக்குதுன்னா உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கொரியரில் அனுப்பிடுறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினான்கு புக்ஸு, ஏற்கனவே நம்ம பன்னெண்டு புக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு புக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாலு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். நீங்கள் கொரியரில் புக்கை வாங்கிக்கிட்டீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஃப்ரீ பேஜில் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்ட வேண்டியது வராது. இந்த ஃப்ரீ பேஜில் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா hundred hundred questions, online questions, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பில் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி மெட்டீரியலை வாங்கிட்டு அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டு மெட்டீரியலை கையில் வச்சு படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ரெக்கார்டிங் கிளாஸை யூஸ் பண்ணிக்கலாம், கொஷின் பேங்கை யூஸ் பண்ணிக்கலாம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டடி மெட்டீரியல் ஆல்ரெடி என்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, இந்த தேர்ட்டி தௌசண்ட் கொஷின் பேங்க் வேணும்னு சொல்லும் பொழுது இந்த கொஷின் பேங்கை வாங்கிட்டு நீங்கள் இந்த குரூப்பில் ஆட் ஆகி மற்ற எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக நம்ம என்ன செஞ்சிடறோம், மொபைல் ஆப்ஸில் கொடுத்துறோம். ஆன்லைனில் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ வெர்ஷனில். அந்த ஃப்ரீ வெர்ஷனோட ஸ்டடி மெட்டீரியல் அல்லது கொஷின் பேங்க் கொரியரில் வாங்கும் பொழுது அது பெய்டு வெர்ஷன் உங்களுக்கு. இது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக, சரிங்களா, யூனிட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்னு டென் யூனிட்டுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலோட நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துறோம், நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடியது. ஸோ கொடுத்துருக்கக்கூடிய முழுமையான பாடத்திட்டம், அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் கிளாஸஸ் இது ஃபுல்லாமே யூஜிடிஆர்பிக்கு ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நவம்பர் ஒன்னுல இருந்து இது போய்கிட்டு இருக்கு. சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இதில் இருக்கக்கூடிய வேரியேஷன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல எல்லாமே பிடிஎஃபாக இருக்கும். மெட்டீரியல் அல்லது கொஷின் பேங்க் வாங்கும் பொழுது உங்களுக்கு அது கையில் வந்துடும். அது போக ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட் வைஸாக ஃபுல் மாடல் டெஸ்ட் கொஷினும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும். இது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய பகுதி. ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. தமிழாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், வரலாறு எல்லாத்துக்குமே இதே ப்ராசஸ் தான் நம்ம பண்ணியிருக்கோம். இதை முழுமையாக பயன்படுத்துங்க. இதை நீங்கள் பார்த்தாலே போதும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நினைச்சிரோம் கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஃப்ரீயாகவே நம்ம அடுத்து கிளாஸஸ்ஸு, அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டெஸ்ட்டு எல்லாமே அடுத்து நம்ம என்ன செஞ்சிடும், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு இன்னியும் உங்களை கைட் பண்ணி கொண்டு போவோம். இதோட இல்லாமல் இந்த முப்பதாயிரம் கொஸ்டின்ஸுங்கிறது இல்லாமல் இன்னியும் நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்து அதை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் கொடுத்து உங்களை ஃபாலோ பண்ணுவதற்கான வழிமுறையும் இங்கே நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்கி கொடுக்குறோம். இரண்டாயிரத்தி நம்மளுடைய இலக்கானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றுவதற்கான வாய்ப்பை இங்கே நம்ம என்ன செய்கிறோம், உருவாக்குறோம். கடந்த முறை வாய்ப்பை இழந்த ஆசிரியர்களுக்கு இலவசமாகவே இதை நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.